புகழின் உச்சாணி கொம்பில் சூப்பர் ஸ்டாராக ஏற்றம் தந்த படம் எம்ஜிஆர். தனது சொந்த தயாரிப்பான நாடோடி மன்னன் படம் அவர் நடித்து கொண்டிருந்த போது 10க்கும் அதிகமான படங்களில் நடிக்க ஒப்புக்கொண்டிருந்தார். இந்த நேரத்தில் எம்ஜிஆரை மட்டுமே வைத்து படங்களை தயாரித்து வந்த சாண்டோ சின்னப்ப தேவர் அவருக்கென்றே உருவாக்கிய ராபின்ஹுட் டைப் கதைதான் நீலமலை திருடன். எம்ஜிஆரின் நட்சத்திர அந்தஸ்துக்கு ஏற்ப திரைக்கதை, சென்டிமெண்ட் காட்சிகள், பாடல் காட்சிகள், ஆக்ஷன் காட்சிகள் ஆகியவற்றை அமைத்து சூப்பர் ஹிட் மசாலா படம் எடுப்பதில் தேவர் கெட்டிக்காரர். அவ்வண்ணம் எம்ஜிஆருக்காக பார்த்து பார்த்து உருவாக்கிய நீலமலை திருடன் படத்தின் கதையை தனது சகோதரரும் இயக்குனருமான எம்.ஏ. திருமுகத்தை அழைத்து சென்று எம்ஜிஆரிடம் சொல்ல வைத்தார். கதையை கேட்டு ஷபாஸ் என்று பாராட்டினாரே தவிர கால்ஷீட் தர முடியவில்லை. தேவரோ தெய்வ பக்தியும் பொறுமையும் கொண்டவர். அப்படிப்பட்டவர் இனி எம்ஜிஆருக்காக காத்திருப்பதில் அர்த்தமில்லை என்று முடிவுக்கு வந்தார். இந்த கதைக்கு எம்ஜிஆரை விட்டால் வேறு யார் சரியாக பொருந்துவார் என்று யோசிக்க ஆரம்பித்தார். அப்போது தேவரின் எண்ணத்தில் சட்டென்று வந்து அமர்ந்து கொண்டார் நடிகர் ரஞ்சன். எஸ்.எஸ். வாசன் இயக்கிய சந்திரலேகா, அபூர்வ சகோதரர்கள் படத்தின் ஹிந்தியின் மறுபக்கம் ஆகிய படங்களின் மூலம் ஹிந்தி பட உலகில் பிஸியான சாகச நடிகராக புகழ் பெற்றிருந்தார் ரஞ்சன். சில ஆண்டுகள் மதராஸ் பக்கமே தலை வைத்து படுக்காமல் பம்பாயில் தங்கிவிட்டார். அவரை மீண்டும் இங்கே அழைத்து வந்தார் தேவர். தேவருக்கு எம்ஜிஆரை போலவே ரஞ்சனும் ஆரம்பகால நண்பர். இதற்கு முன்பு ஒரு பிளாஷ்பேக். சாலிவாகனன் படப்பிடிப்பில் எம்ஜிஆரும் ரஞ்சனும் மோதிய வால் சண்டை காட்சியின் படப்பிடிப்பு பல நாட்கள் நடந்தது. படப்பிடிப்பு என்ற போர்வையில் எம்ஜிஆர் தன்னை தாக்குவதாக ரஞ்சனும், ரஞ்சன் தன்னை தாக்குவதாக எம்ஜிஆரும் மாறி மாறி இயக்குநரிடம் புகார் செய்தனர். படப்பிடிப்பில் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட இந்த உரசலை நன்கு அறிந்தவர் தேவர். இருவரையும் மத்தியஸ்தனம் செய்து சமாதானப்படுத்தியவர்களில் தேவரும் ஒருவர். சாலிவாகனன் படத்தில் எம்ஜிஆருக்கு சவாலாக அமைந்த ரஞ்சன் தான் இந்த கதையில் நடிக்க முடியும் என்று தேவர் நம்பினார். அப்படிப்பட்ட ரஞ்சனை தான் எம்ஜிஆருக்கு போட்டியாக நடிக்க வைத்தார் தேவர். 1957இல் வெளியான நீலமலை திருடன் படத்தில் வில்லன் PS வீரப்பாவை ஒழித்து கட்ட நீலமலை திருடனாக தேர்ந்தெடுக்கப்படும் இளைஞன் வேடத்தில் நடித்தார் ரஞ்சன். மருதகாசி எழுதி KV Mahadevan இசையமைத்து TM Soundararajan உச்சஸ்தாயில் கம்பீரமாக பாடிய சத்தியமே லட்சியமாய் கொல்லடா, தலை நிமிர்ந்து உன்னை உணர்ந்து செல்லடா என்ற பாடல் காட்சியில் வெள்ளை குதிரையில் ஏறி ரஞ்சன் திரையில் வந்தபோது எம்ஜிஆர் ரசிகர்கள் திடுக்கிட்டு போனார்கள். நம்ம வாத்தியார் நடிச்சிருக்க வேண்டிய பாட்டு நைனா என்று கவலைப்பட்டு புலம்பி தள்ளினார்கள். படம் 100 நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடியது. படத்தை எம்ஜிஆர் பார்த்துவிட்டு தேவருக்கு கால்ஷீட் கொடுக்க முடியாமல் போய்விட்டதே என தன் அண்ணன் சக்கரபாணியிடம் வருந்தினார். இந்த செய்தி தேவர் காதுக்கும் வந்து சேர்ந்தது. அப்போது ரஞ்சனுக்கும் எம்ஜிஆருக்கும் கத்தி சண்டை வைத்தால் இருவரில் யார் வெல்வார்கள் என்று டீக்கடையில் வாய் சண்டை நடக்கும். எம்ஜிஆர் தான் ஜெயிப்பார் என எம்ஜிஆர் ரசிகர்களும், ரஞ்சனை ஜெயிக்க முடியாது என்று ரஞ்சன் ரசிகர்களும் வாக்குவாதம் செய்து கொள்வார்கள். இதற்கு காரணமாக அமைந்தது ரஞ்சனின் வாழ்வீச்சும் வேகமும். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அரியலூர் வட்டத்தை சேர்ந்த ஊர் லால்குடி. ரஞ்சனின் அப்பா we. Ramanarayana Sharma லால்குடிக்காரர். ரஞ்சனின் தாயார் அலமேலு அம்மா திருச்சி ரங்கத்தை சேர்ந்தவர்.
பாரம்பரிய இசை, நடனம், பக்தி மூன்றுக்கும் பெயர் பெற்ற இந்த ஊர்களை சேர்ந்த பெற்றோர்களுக்கு 10 பிள்ளைகள். அவர்களில் 4வது பிள்ளையாக பிறந்தார் ரஞ்சன். ஜெமினி ஸ்டுடியோவின் ஊழியர் வேப்பத்தூர் கிட்டு ரஞ்சனின் துரு துரு நடனத்தையும் நடிப்பையும் கண்டார். அவர் படபடவென்று திக்காமல் திணறாமல் வசனம் பேசிய அழகை கண்டார். எம்.கே. தியாகராஜ பாகவதர் நாயகனாக நடித்து வந்த அசோக்குமார் படத்தில் இளம் புத்தராக நடிக்க ஒருவரை தேடிக்கொண்டிருந்தார். அந்த படத்தின் இயக்குனர் PG Raghavachari. அவரிடம் ரஞ்சனை அழைத்து அறிமுகப்படுத்தினார் கிட்டு. வாய்க்கிலேயே வசனம் பேசலாம் என்று வந்த ரஞ்சனுக்கு ஒரு வார்த்தை கூட வசனம் பேசாமல் ஒரே ஒரு காட்சியில் அமைதியாக அமர்ந்திருக்கும் புத்தர் வேடம் கிடைத்தது. இதே படத்தில் எம்.ஜி. ராமச்சந்திரன் என்று பெயர் போடப்பட்ட எம்ஜிஆருக்கு துணை வேடம். ஆனால் அதே ஆண்டில் ரஞ்சனுக்கு ஏற்றம் ஏற்பட்டது. ஜெமினி ஸ்டுடியோவில் சுற்றி வந்த ரஞ்சனை கண்டார். அன்று புகழ்பெற்ற ஒளிப்பதிவாளராகவும் இயக்குநராகவும் விளங்கிய நியூட்டன் ஸ்டுடியோ ஜிடன் பானர்ஜி ரஞ்சனின் தோற்றத்தை பார்த்து அவரும் தன்னை போல ஒரு வங்காளி என்று நினைத்த ஜிடன் ஆர். ரமணி என்ற பெயரை ரஞ்சன் என்று மாற்றினார். அவரை நாயகனாக்கவும் உறுதியளித்தார். இதற்கிடையில் ஜெமினியின் நந்தனார் படத்தில் சிவபெருமானாக ரஞ்சன் ஆடிய சிவதாண்டவ நடனம் ரசிகர்களின் வரவேற்பை பெற்றது. அதையடுத்து எஸ். சவுந்தரராஜன் இயக்கிய ரிஷ்யசிருங்கர் படத்தில் நாயகனாக நடித்தார். அதற்கு முன் ரஞ்சன் நாரதராக நடித்திருந்த பக்த நாரதர் என்ற படமும் வெளியாகி கவனம் பெற்றது. ஆனால் ரஞ்சனுக்கு முதல் பெரிய வெற்றியாக அமைந்த படம் மங்கம்மா சபதம். இதில் ரஞ்சன் அப்பா மகன் என இரு வேடங்களில் நடித்திருந்தார். அதன் பிறகு பிஸி நாயகனாக மாறிய ரஞ்சனின் திரைப்பயணத்தில் திருப்புமுனையாக அமைந்தது 1948 வெளிவந்த எஸ்.எஸ். வாசனின் பிரம்மாண்டமான படமாக்கிய சந்திரலேகா. இதில் கதாநாயகனாக நடித்த எம்.கே. ராதாவுக்கு கதாநாயகியாக நடித்த டி.ஆர். ராஜகுமாரிக்கும் இணையாக வில்லன் சாஷங்கனாக நடித்திருந்த ரஞ்சன் ரசிகர்களை மிகவும் கவர்ந்தார். ரஞ்சனின் துடுக்குத்தனமும் நிரம்பிய வில்லன் நடிப்புக்கு கிடைத்த வரவேற்பை கண்ட வாசன் அவரை ஹிந்தியில் நடிக்க வைத்து பல படங்களை இயக்கினார். நிஷான், மங்களா, சிந்துபாத் தி செயலர் படங்களில் தொடங்கி ஹிந்தி படங்களில் 10க்கும் அதிகமான படங்களில் நடித்து பெரும் புகழ் பெற்றார் ரஞ்சன். விமானம் ஓட்டுதல், குதிரை ஏற்றம், வாள்வீச்சு, ஓவியம் வரைதல், பரதநாட்டியம், பக்கவாத்தியம் இசைத்தல் போன்ற பல கலைகளிலும் சிறந்தவராக விளங்கிய சகலகலா வல்லவர் இவர். நடனம் என்ற பெயரில் பத்திரிகை ஒன்றை சில காலம் நடத்தி எழுத்தாளராகவும் விளங்கினார். ரஞ்சன் அந்த காலத்து BA M literature பட்டதாரி. 1951 ரஞ்சன் நடித்த படம் ராஜா மலையசிம்ஹன். கடைசியாக அவர் நடித்த படம் 1969 வெளியான கேப்டன் ரஞ்சன். இதன் பிறகு தனது மனைவி டாக்டர் கமலாவுடன் அமெரிக்காவில் வசித்து வந்தவர் தனது 65வது வயதில் மறைந்தார். அப்படிப்பட்ட நடிகருக்கும் புரட்சி தலைவருக்கும் நடந்த பிரச்சனை என்ன? வாங்க பார்க்கலாம். புரட்சி தலைவர் என்று அன்புடன் அழைக்கப்படும் எம்.ஜி. ராமச்சந்திரன் தமிழ் திரையுலகின் மிக முக்கியமான நபர்களில் ஒருவராக இருக்கிறார். அவர் தனது அட்டகாசமான நடிப்பால் பார்வையாளர்களின் இதயங்களை வென்றது மட்டுமல்ல, தமிழ் சினிமாவை முன்னோடியில்லாத உயரத்திற்கு உயர்த்தினார்.
அவரது திரைப்படங்கள் பெரும்பாலும் மகத்தான கூட்டத்தை இழுப்பவை. வழக்கமான விரிவான திரையரங்கு ஓட்டங்களை அனுபவித்தன. சில நூறு நாட்களுக்கு மேல் நீடித்தன. அவரது குறிப்பிடத்தக்க படைப்புகளில் PN Rao இயக்கிய 1945ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் சாலிவாகனன். சாலிவாகனன் எம்ஜிஆரை டைட்டில் ரோலில் நடிக்கவில்லை என்றாலும் அது அவரது வாழ்க்கையில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக உள்ளது. Ranjan, MG Ramachandran, TR Rajkumar மற்றும் KLV Vasantha ஆகியோர் நடித்த இப்படம் பார்வையாளர்களிடமிருந்து பெரும் வரவேற்பை பெற்றது. சாலிவாகனன் குயவர்கள் குடும்பத்தில் பிறந்த ஒரு மன்னனின் கதையை விவரிக்கிறார். புராணத்தின்படி அவரது தாயின் கர்ப்பம் தெய்வீக தலையீட்டால் கூறப்பட்டது. இருப்பினும் ராஜ்யத்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட பிறகு குயவர்களிடம் அடைக்கலம் தேடி சாலிவாகனன் பிறந்தார். இப்படத்தில் ரஞ்சன் சாலிவாகனன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். அதே நேரத்தில் எம்ஜிஆர் விக்ரமாதித்யன் என்ற அரசனாகவும் படத்தின் எதிரியாகவும் நடிக்கிறார். TR ராஜகுமாரி நடித்த இளவரசி சந்திரலேகாவை சாலிவாகனன் காதலிப்பது போல் கதை போகிறது. இது சாலிவாகனுக்கும் விக்ரமாதித்யனுக்கும் இடையே ராஜ்யத்தின் சிம்மாசனத்திற்காக ஒரு உச்சகட்ட வாள் சண்டைக்கு வழிவகுக்கிறது. இறுதியில் சாலிவாகனன் வெற்றி பெற்று அரியணை ஏறுகிறான். ரஞ்சனுக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே நடக்கும் வாள் சண்டையின் படப்பிடிப்பின் போது சாலிவாகனின் தொகுப்பில் இருந்து ஒரு நிகழ்வு நினைவுக்கு வருகிறது. எம்ஜிஆர் ரஞ்சனின் அதீத யதார்த்தமான பென்சில் நுட்பங்கள் குறித்து இயக்குநரிடம் கவலை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. காயம் ஏற்படக்கூடும் என்று பயந்தார். இப்படத்தின் TR ராஜகுமாரி மு. கருணாநிதியின் வசனத்தில் உருவான மனோகரா படத்தில் வசந்த சேனையாக இவர் நடித்திருந்தார். வானம்பாடி படத்தில் SS ராஜேந்திரனுக்கு அக்காவாக நடித்திருந்தார். சிவாஜியுடன் அன்பு திரைப்படத்திலும் தனது 37வது வயதில் தங்க பதுமை திரைப்படத்திலும் நடித்திருந்தார். எம்ஜிஆருடன் பணக்காரி திரைப்படத்தில் இணையாகவும் பெரிய இடத்து பெண் திரைப்படத்தில் சகோதரியாகவும் நடித்திருந்தார். சென்னையில் முதன் முதலாக தன்னுடைய பெயரிலேயே சொந்தமாக திரையரங்கினை கட்டிய முதல் நடிகை இவராவார். எம்ஜிஆர், TR ராஜகுமாரி இருவரும் இணைந்து நடித்த படம் பணக்காரி. ரஷ்ய எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய் எழுதிய அண்ணா ஹரினா என்ற நாவலை தழுவி அதே தலைப்பில் எடுக்கப்பட்ட ஆங்கில திரைப்படம் 1935ஆம் ஆண்டு வெளியானது. அத்திரைப்படம் இந்தியாவில் பெரும் வரவேற்பை பெற்றது. அதனால் முன்னர் சக்கரதாரி திரைப்படத்தை இயக்கிய KS Gopalakrishnan அண்ணா ஹரினா கதையை தமிழில் பணக்காரி என்ற பெயரில் இயக்கி வெளியிட்டார். ஆனால் இத்திரைப்படம் வெற்றி பெறவில்லை. இதற்கு முன் பிச்சைக்காரி என ஒரு தமிழ் திரைப்படம் வெளியாகி வெற்றி பெற்றது. இதனால் விமர்சகர்கள் பணக்காரியை வாங்கியவர்கள் பிச்சைக்காரர் ஆனார்கள், பிச்சைக்காரியை வாங்கியவர்கள் பணக்காரர் ஆனார்கள் என எழுதினார்கள். 1936இல் சதி லீலாவதி படத்தில் அறிமுகமான MG Ramachandran 10 வருடங்களுக்கு மேல் சின்ன சின்ன வேடங்களில் நடித்து வந்தார். 1947இல் ராஜகுமாரி திரைப்படம் வெளிவந்து வெற்றி பெற்ற பின்பும் இந்த நிலை நீடித்தது. 1950இல் வெளிவந்த மந்திரிகுமாரி, அதையடுத்து வெளியான மர்மயோகி படங்களுக்கு பிறகே நாயகன் அந்தஸ்து அவரை வந்தடைந்தது. 1945இல் MG Ramachandran Salivahan படத்தில் நடித்தார். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் அவர் திரையுலகில் தத்தளித்துக் கொண்டிருந்த காலகட்டம். ரஞ்சன் நாயகனாகவும் எம்ஜிஆர் நடித்தார்கள்.
சாலிவாகனாக ரஞ்சன் நடித்தார். அவர் இளவரசி TR ராஜகுமாரி மீது காதல் கொள்வார். வில்லனான விக்ரமாதித்யன் MG Ramachandran Vasantha மீது காதல் கொள்வார். படத்தில் ரஞ்சனுக்கும் MG ராமச்சந்திரனுக்கும் வாள் சண்டை உண்டு. இந்த சண்டையை படமாக்கிய போது ரஞ்சன் உண்மையாகவே ஆவேசமுடன் தன்னை தாக்கி காயப்படுத்தியதாக MG Ramachandran புகார் கூறிய சம்பவம் நடந்தது. திரையுலகை பொறுத்தவரை MG Ramachandran ரஞ்சனை விட சீனியர். 1941 வெளியான அசோக்குமார் திரைப்படம் தான் ரஞ்சனின் முதல் படம். ஆனால் MG ராமச்சந்திரனுக்கு முன்பே நாயக அந்தஸ்தை பெற்றார். ரஞ்சன் சாலிவாகன் படப்பிடிப்பு நடந்தபோதுதான் SS Vasan தனது சந்திரலேகா படத்தில் ரஞ்சனை வில்லனாக ஒப்பந்தம் செய்தார். அப்படம் இந்தியா முழுவதும் ஓடி ரஞ்சனுக்கு நல்ல பெயரை பெற்று தந்ததுடன் ஹிந்தியில் தொடர்ச்சியாக வாய்ப்புகள் கிடைக்கவும் காரணமாக இருந்தது. அப்படத்துக்கு 30 லட்சம் ரூபாய் செலவில் எடுக்கப்பட்ட படம், 3 வருடங்கள் எடுக்கப்பட்ட படம் என்று விளம்பரம் செய்தனர். சாலிவாகனில் NS Krishnan, T.A. Madhuram, Nagercoil K. Mahadevan, T.S. Balaiah ஆகியோரும் நடித்தனர். PS Ramaiah கதை எழுத கம்பதாசன் திரைக்கதை வசனம் எழுதினார். PN Rao படத்தை இயக்கினார். நாகர்கோவில் K. Mahadevan படத்துக்கு இசையமைத்தார். 1945 பிப்ரவரி 16 வெளியான சாலிவாகன் பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியை தழுவியது. எம்ஜிஆருக்கு போட்டியாக வந்த ரஞ்சன் நிலைக்க முடியவில்லை. காரணம், எம்ஜிஆர் மக்களிடம் செல்வாக்கு மிக்கவராகவும் அரசியலில் துணிச்சலாக மேடையேறி பேசுவதாக அண்ணாவின் அருமை தம்பியாக வளர்ந்து வந்தார். ஆனால் ரஞ்சன் தனது கதாபாத்திரங்களில் உள்ள நேர்மையான வலிமையை காட்ட தவறிவிட்டார். மங்கம்மா சபதம் இப்படம் வெற்றி பெற்றாலும் இப்படம் பற்றி கல்கி தனது விமர்சனத்தில் எழுதியிருக்கிறார். என்ன மட்டமான படம் இது! கதாநாயகன் ரஞ்சன் 7 பெண்களுடன் குடித்துவிட்டு கும்மாளம் போடுகிறார், பச்சை குதிரை தாண்டி ஆடுகிறான், ஆபாசமான வசனங்கள் பேசுகிறான், அருவருப்பாக இருக்கிறது என்று எழுதினார். இதெல்லாம் எம்ஜிஆர் மனதில் வைத்துக்கொண்டு தன்னுடைய கதாபாத்திரங்களை நேர்மையாக சித்தரித்தார். அது தமிழ்நாட்டு பெண்களிடமும் மக்களிடமும் நல்ல வரவேற்பு பெற்றது. 1947 உதயணன் தத்தா என்ற படத்திற்கு கதை வசனம் எழுதுகிறார் அண்ணாதுரை என்ற செய்தி வெளியானது. ஆனால் படத்துக்கு எழுதவில்லை. இருந்தாலும் நல்ல தம்பி என்ற படத்தில் அண்ணாதுரை MA என்ற வசனத்துக்கு அவர் பெயர் வந்தது. இப்படி அவர் வந்த பிறகு அண்ணாதுரைக்கு எம்ஜிஆர் மீது ஒரு ஈர்ப்பு சக்தி ஏற்பட்டது. வரலாற்றில் இப்படி எம்ஜிஆரின் வளர்ச்சிக்கு அண்ணா ஒரு காரணமாக இருந்தார்கள். ஆனால் ரஞ்சனுக்கு சரியான பின்புலம் அமையவில்லை. எம்ஜிஆருக்கு அதன் பிறகு மந்திரகுமாரி, மலைக்கள்ளன், சர்வாதிகாரி, அலிபாபாவும் 40 திருடர்கள் போன்ற வெற்றி படங்களாக அமைந்தது. ஆனால் ரஞ்சன் நடித்த படங்கள் தோல்வியடையவே அவர் சினிமாவை விட்டு விலகி அமெரிக்காவில் தன் மனைவி மருத்துவராக இருப்பதை கண்டு அங்கு செட்டில் ஆகிவிட்டார். ஆனால் அன்றைய பத்திரிகைகளில் எம்ஜிஆரின் வளர்ச்சியை கண்டு ரஞ்சன் பயந்து விட்டார், நாட்டை விட்டு ஓடிவிட்டார் என்றெல்லாம் செய்திகள் வெளியானது. இதற்கெல்லாம் ரஞ்சன் எந்த பதிலும் சொல்லவில்லை. ஆனாலும் அதுதான் உண்மை. எம்ஜிஆர் எடுத்துக்கொண்ட கதாபாத்திரமும் அவர் வாள் வீச்சிலும் கம்பு வீச்சிலும் எடுத்துக்கொண்ட கவனத்தையும் கதை தேர்வுகளும் மாபெரும் வெற்றி பெற்றார் ரஞ்சன். எம்ஜிஆரிடம் தாக்குப்பிடிக்க முடியாமல் தான் ஊரை விட்டு நாட்டை விட்டு வேறொரு நாட்டில் போய்விட்டார். ஆகவே எம்ஜிஆரை எதிர்த்தவர்கள் யாராக இருந்தாலும் மண்ணை கவுவார்கள் என்பதற்கு ரஞ்சனும் ஒரு உதாரணம்.
அதற்கு பிறகு தேவர் பிலிம்ஸ் பல படங்கள் நடித்து கொடுத்து அந்த கம்பெனியை உயர்த்தியவர் எம்ஜிஆர். எம்ஜிஆரின் புகழ் என்றும் பட்டொளி வீசி பறக்கிறது. எனவே ஒரு நல்ல மனிதனுக்கு எதிராக யார் எந்த சூழ்ச்சி செய்தாலும் அது நீடிக்காது என்பது உண்மை.